அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசினேன், இதைத்தான் சொன்னார். ஆனால் அந்த வீடு இந்த மாதிரியா ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா நம்ம Vanitha Vijaya Kumar வந்துட்டு எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நடிகர் விஜயகுமாருடைய பேத்தி திருமணம் பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தில் பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறமா அவரை பற்றி அதிகமாக பேசப்பட்டுட்டு வர நிலையில் இப்போது நடிகை வனிதா பார்த்தீங்கன்னா தன்னுடைய அப்பா குறித்து பேட்டி ஒன்றில் ஷக்கீலாவோட பேசின வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகிட்டு வருது. அதில் தன்னுடைய அப்பாவோட ஏற்பட்ட பிரச்சனைக்கு அப்புறமா தான் ஒரு முறை தன்னுடைய அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசும்போது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றியும் வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா வனிதா அதில் பேசியிருக்கிறாங்க. அதோட தன்னுடைய அம்மா கட்டின வீடு குறித்து அந்த பேட்டியில் வனிதா பேசும்போது ஒரு சில விஷயங்களும் ஷேர் பண்ணாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரல் ஆகுது. அதில் வனிதா பேசும்போது, என்னோட அம்மா இறந்ததுக்கு அப்புறமா ஒரு நாள் நான் எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணேன். அது புது நம்பரில் இருந்து ஃபோன் பண்ணதுனால எங்கள் அப்பா அந்த ஃபோன் கால் அட்டன் பண்ணார். அட்டன் பண்ணும்போது எப்போதுமே அவர் நான் விஜயகுமார் பேசுகிறேன் இந்த மாதிரியாக தான் சொல்லுவார். அப்படி தான் அன்னைக்கும் சொன்னார். நான் உடனே நான் Vanitha Vijaya Kumar பேசுகிறேன்னு சொன்னேன். அதுக்கு அவர் என்னம்மா சொல்லு இந்த மாதிரியா சொன்னார். என் மேலே கோபமாக இருக்கிறவர் டிவி சேனல்களில் வனிதா என்னோட மகளே கிடையாது அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறவர், நான் தான் பேசுகிறேன்னு தெரிஞ்சும் சொல்லுமான்னு பாசமாவா என்கிட்ட பேசுவார். அப்போது வெளியே அவர் அப்படி பேச சொல்லி யாரோ வற்புறுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரியா தானே அர்த்தம். ஆனால் அன்னைக்கு என்கிட்ட ஃபோனில் ரொம்பவும் பாசமாக தான் பேசினார். நான் அப்பா எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவர் இருக்கேன், கொஞ்சம் உடம்பு சரியில்லை இந்த மாதிரியா சொன்னார். அதுக்கு நான் எனக்கு உங்களை பார்க்கணும் போல் இருக்குது, எனக்கு எந்த சொத்துக்களும் வேண்டாம், நான் வரேன் இந்த மாதிரியா சொன்னேன். அதுக்கு அவர் இப்போ வேண்டாம், நான் உடம்பு சரியானதுக்கு அப்புறமா கூப்பிடுறேன் இந்த மாதிரியா சொன்னார். அப்புறம் பேசிட்டு ஃபோனை வச்சுட்டாரு. எனக்கு மறுபடியும் அவர்கிட்ட பேசணும் போல் இருந்துச்சு. ஒரு விஷயத்த சொல்லணும்னு திருப்பி கூப்பிட்டேன், ஃபோனை எடுக்கவே இல்லை. இந்த மாதிரியா எமோஷ்னலாக பார்த்தீங்கன்னா வனிதா வந்துட்டு அந்த பேட்டியில் வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக இது பேசிகிட்டு இருக்கும்போது ஷக்கீலா பார்த்தீங்கன்னா வனிதா கிட்ட கேட்குறாங்க, இப்போது உன்னோட மனநிலை என்ன, அவங்க சொத்தை பற்றி என்ன தான் சொல்கிறாங்க இந்த மாதிரியா வந்துட்டு கேட்க, அதுக்கு அதுதான் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, அம்மா எவ்வளோ சொத்து வச்சுருந்தாங்க தெரியுமா, கடைசியில் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இருக்கிற அந்த ஒரே ஒரு வீடு மட்டும்தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த வீடு அம்மா கட்டும்போது எல்லாருக்குமே தெரியும், அம்மா 3 பொண்ணுங்களும் ஒன்றா இருக்கணும்னு சொல்லி தான் 3 மாடியாக கட்டுனாங்க. அப்போ கூட அப்பா தனித்தனியாக 3 வீடாக கட்டிடலாம் இந்த மாதிரியா சொன்னப்போ, இல்லை நான் வாழ்கிற வரைக்கும் இந்த பெரிய வீட்டில் வாழணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி தான் பெரிய வீடாக 3 பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி கட்டுனாங்க. நான் அப்போவும் சொன்னேன், 3 பேர் புருஷனும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னுலாம் கிடையாது, அப்படியெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொன்னேன். ஆனால் அம்மா தான் கேட்கல. அம்மாவுக்கு இருந்த சொத்து எல்லாம் எதுவுமே இப்போ இல்லை, அது மற்றவங்க பேரில் இருக்குன்னு அப்பா சொல்கிறாங்க இந்த மாதிரியா சொல்லிட்டு இருந்த வனிதா அப்பா ரொம்ப நியாயமான மனுஷன்தான். எனக்கு இப்போவும் அவர் மேலே நம்பிக்கை இருக்குது. எனக்குன்னு அவர் எதுவும் செய்ய வேண்டாம். என்னுடைய தங்கச்சிகளுக்காகவும் எல்லாருக்காகவும் பார்க்குறத விடவும் அப்பா அவங்களோட பிள்ளைகளுக்காகத்தான் பார்ப்பார். அதே போல் நான் எங்கள் அப்பாவுக்கு வேண்டாத பொண்ணாகவே இருந்துட்டு போகிறேன். ஆனால் எனக்கு பிள்ளைகள் இருக்குது. அந்த பிள்ளைகளுக்கு சேர வேண்டியதை அவர் செய்வாருன்னு நம்புகிறேன். இந்த மாதிரியாகவும் அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா வனிதா பேசியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக சில வருடங்களுக்கு முன்னாடி பேசின இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் அதிகமாகவே வைரல் ஆகுது. அண்ட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சில வருடங்களுக்கு முன்னாடி கொடுத்த பேட்டி தான் இது. அப்போது ஃபினான்ஷியலி வனிதா வந்துட்டு கொஞ்சம் வீக்காக இருந்திருக்கலாம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா வனிதா வந்துட்டு I think financially அவங்க பயங்கர ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க. ஸோ அதனால் மேபி இப்போ வந்துட்டு இந்த சொத்து பிரச்சனைகள் எல்லாமே எடுத்துகிட்டு வர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியே நம்ம நம்பலாம். ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.